இங்க பாருங்கடா, என் மண்டையில சுத்தியலால் அடிச்சு என்ன மெமரி லாஸ் ஆக்குன அந்த லாலிபப்பையும் அஜையும் நான் சும்மா விட மாட்டேன். இப்ப என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்களேன். டே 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 இருடா இருடா bunty, ஏன்டா இப்படி அவசரப்படுற? நமக்கான நேரம் வரும்டா, அப்ப பாத்துக்கலாம். கொஞ்சம் பொறுமையா இருடா bunty.
விட்றா அவனை, அவன் கோபமும் நியாயம் தானே. நேற்று ஃபுல்லா அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டான், நம்ம தானே கூட இருந்து பார்த்தோம். நீ போடா bunty, போய் அவனை பொழந்து எடுறா.
டேய் கிஷோரே, அவனை தேவையில்லாம உசுப்பி விடாத bunty. இங்க பாரு, கொஞ்சம் பொறுமையா இரு, பாத்துக்கலாம். நமக்கான நேரம் வரும், கொஞ்சம் அமைதியா உட்கார்றா. லாலிபப்பு இப்ப பாரு, உன்னை விட நான் தான் வேகமா குதிரையை ஓட்டுவேன். இப்ப பாரு, ஏய் ஓடு ஓடுங்கிறன்ல, கம்பு வச்சிருக்கேன், வெளுத்து எடுத்துருவேன். ஓடுங்கிறேன், என்ன இப்பதான் வேடிக்கை காட்டிட்டு இருக்க? ஓடு ஓடு, இன்னும் வேகமா இன்னும் வேகமா இன்னும் ஓடு ஓடு ஓடு, இன்னும் வேகமா ஓடணும், ஓடு ஓடு ஓடு. ஐயோ இது என்னடா இது, என்ன சாச்சி விட்டுரும் போலயே. ஐயோ இப்படி சாச்சி விட்டுட்டு.
இந்த அசிங்கம் உனக்கு தேவையாடா ஜெய்? ஒழுங்கா எழுந்துரு. என் வேகத்துக்கெல்லாம் உன்னால குதிரையை ஓட்டவே முடியாது. எழுந்துரு எழுந்துரு.
இப்ப என்ன பண்ற பாரு இந்த குதிரையை, என்னையவா சாச்சி விட்டுட்டு ஓடுற? இந்தா இந்தா இந்தா, என்னைய சாச்சி விட்டு ஓடுறியா? உன்னை தொலைச்சு எடுத்துருவேன். என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க? என்னைய சாச்சி விட்டுட்டு ஓடுவியா நீ? கொன்னு எடுத்துருவான் பாத்துக்க, எனக்கு கோவம் வந்தா. இது ஒரு கேவலமான குதிரைடா. என்ன குதிரை ரேஸ்ல தோத்துட்டேன்னு நினைக்கிறியா? சரி, என் கூட பைக் ரேஸ் வரியா? அதுல யார் ஜெயிக்கிறானே, வாடா வந்து பாருடா.
என்னடா அவனுங்க கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதாடா. பாவம்டா, வாயில்லா ஜீவன் எப்படி போட்டு அடிச்சுட்டு போறான் பாரு. அவன் குதிரையா இருந்தா அவன் என்ன வேணாலும் பண்ணுவானாடா.
டேய் கிஷோரே, இவனை திமிருக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி ஆகணும்டா. இவனை எப்படியே விட்டோம்னு வச்சுக்கேன் சரி வராதுடா.
கரெக்டா சொன்னடா bunty. இப்ப குதிரை அடிச்சா மத்தியா, அதே கம்பாலே அவன் தோலை உரிச்சு தொங்க விட்டு வெயில்ல காய வச்சோம்னு வச்சுக்க, அப்பதான் அவனுக்கு அறிவு வரும்.
டேய் லாலிபப்பே, இந்த ரேஸ்ல யாரு வின் பண்றான்னு பாப்போமா? இப்ப தெரியும்டா நான் யாருன்னு உனக்கு.
சரி, இந்த மனுஷங்களுக்கு நன்றியே கிடையாதுப்பா. நம்ம எவ்வளவு செஞ்சாலும் கொஞ்சம் கூட நன்றியே இருக்க மாட்டேது. என்ன குருவி பாத்தியா, அவன் தானே வேகமா போக சொன்னான். நான் வேகமா போய் அவன் கீழே விழுந்துட்டானா அது என்னோட தப்பா? என்னை போட்டு எப்படி அடிக்கிறான் பாத்தியா?
குதிரை, நீ ரொம்ப பாவம்பா. அந்த பையன் கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாதவன்பா. நாங்களே இங்க ஏன் வந்து கூடு கட்டி முட்டையிட்டு இருக்குப்பா. எப்படிப்பா நீ இந்த வீட்டுல இவ்வளவு நாள் இருக்க? குதிரை, குதிரை, உன் பின்னாடி ஒரு காட்டு நாய் வருது. ஓடி போயிடு, ஓடி போயிடு, சீக்கிரம். அங்க பாரு, ஒரு பெரிய காட்டு நாய் வந்து நிக்குது, கடிச்சிட போகுது, ஓடி போயிடுப்பா.
என்ன குருவி சொல்ற? காட்டு நாயா? எங்க?
டேய் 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 கிஷோரே, ஹரிஷ் எங்க பண்ணுங்கடா? ஒரு காட்டு நாய் குதிரையை கடிச்சிட்டு இருக்கு. ஐயோ எங்கடா பண்ணானுங்க அவனுங்க? சீக்கிரம் வாங்கடா, சீக்கிரம் வாங்கடா. டேய் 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 டேய்
ஹரிஷே, சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா. அங்க பாரு எப்படி கடிக்குது. டேய், ஓடு ஓடு ஓடு.
ஐயோ என்னடா அது, அந்த பையன் போட்டு இந்த அடி அடிச்சா இந்த நாய் வந்து இப்படி கடிச்சு வச்சுட்டு போயிருக்கு. எவ்வளவு ரத்தம் போயிருக்கு பாருங்கடா. சீக்கிரம் வாங்கடா. டேய் தூக்குங்கடா, தூக்குங்க, விட. டேய் பாத்து தூக்கு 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 தூக்குடா. டேய் என்னடா இது, இங்க பாருடா எவ்வளவு ரத்தம் போயிருக்கு. டேய் குதிரை ஒன்னும் பயப்படாத, நாங்க சரி பண்ணிடுறோம். என்னடா பண்றது, என்னடா இந்த குதிரையில நிக்க கூட முடியல. அடடா டேய் கீழே விழுந்துருச்சுடா. டேய் நான் போயிட்டு தண்ணி துணிலாம் அட்டு வந்துடுறேன், கொஞ்சம் பாத்துங்கடா. கிஷோரே நீ குதிரையை பாத்துக்க, ஒரு வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். அவளை சும்மா விடக்கூடாதுடா. கிஷோரே இப்படி வந்து புடிச்சுக்கடா, நான் அதை தொடச்சு விடுறேன். எப்படி கடிச்சு வச்சிருக்க பாரு அந்த நாய்.
டேய் ஹரிஷே பார்த்து தோடடா, கொஞ்சம் எட்ட உட்காந்து தோட, உதச்சிட போகுதுடா.
அதுவே ஏஞ்சி நிக்க கூட பலம் இல்லாம கீழே சாஞ்சிட்டு அதோட உதைக்க போகுது. நீ பயப்படாம புடிச்சுக்கடா, அதெல்லாம் ஒன்றும் செய்யாதடா. அடிப்பட்ட குதிரை என்னடா பண்ண போகுது? எங்க பாடுறா எப்படி கடிச்சு வச்சிருக்க அந்த நாய், பாவம்டா அது. டேய் நாய் கடிச்சா விஷம் தானே, இப்ப என்னடா பண்றது? கொஞ்சம் மஞ்சள் பொடி மட்டும் வச்சு நம்ம கட்டு போட்டு விட்டுருவோமா, அதுக்கப்புறம் டாக்டர் சொல்லி ட்ரீட்மெண்ட் பாத்துக்கலாம்டா. இங்க பாரு இந்த இடத்துல தான் ரொம்ப கடிச்சிருக்குடா, கொஞ்சம் அமுக்கி பிடிச்சிக்கடா, மஞ்சள் பொடி வைக்க போறேன், எரியும்டா. டேய் பாவம்டா அது, சே மனசே கேட்க மாட்டேங்கிறா, என்னடா இப்படி கடிச்சு வச்சிருக்கு. டேய் நல்லா அமுக்கி பிடிச்சிக்கடா. கிஷோரு நான் இறுக்கி கட்டிடுறேன், நீ கொஞ்சம் அமுக்கி பிடிச்சிக்கடா. அப்பா முடிஞ்சிட்றா. டேய் பொறுமையா அந்த குதிரையை தூக்கி விட்றா. டேய் தூக்குடா தூக்குடா. டேய் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஒன்றும் பயப்படாத, அதான் சரியாயிடுச்சு. கட்டு போட்டோம்ல, ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்பா, ஒன்றும் பயப்படாத குதிரை. டேய் கிஷோரு bunty எங்கடா போனா, ஆளே காணோம்.
எங்க போனானே தெரியலடா. இந்த ஒரு நிமிஷம் இரு வந்துடுறேன்ட்டு போனா இன்னும் ஆளையே காணுமேடா. எங்கடா போனா அவன்?
டேய் என்ன இங்க நின்றுட்டு இருக்கீங்க? என் குதிரை என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? என்னது இது துணிலாம் கட்டு போட்டிருக்க? டேய் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? என்ன சிகப்பு கலர்ல பெயிண்ட் எல்லாம் இந்த கீழே ஊத்தி வச்சிருக்கீங்க? எங்க வீட்டையே நாசம் பண்ணி வச்சிருக்கீங்க. உங்களெல்லாம் யார் அங்க உள்ள விட்டது? டேய் எங்க படுறா லாலிபப்பு, என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு இவனுங்களை சும்மா விடக்கூடாதுடா. டேய் இங்க பேரு ஓவரா பேசினா செவுல்ல இழுத்து விட்டுருவான். உங்க குதிரை நாய் கடிச்சது, நாங்க தான் வந்து அதை காப்பாத்தி கட்டு போட்டு வச்சிருக்கோம். என்ன ஓவரா பேசிட்டு இருக்கீங்க? அது என்ன சிகப்பு பெயிண்டா? ரத்தம்டா, பாவம்டா அந்த குதிரை, ஏன்டா அப்படி படுத்து எடுக்கிறீங்க? ஏய் வந்துட்டாருப்பா, குதிரை நாய் கடிச்சுதான் இவர் தான் வந்து காப்பாத்தினாராம். ஆளை பத்தியா? எங்க குதிரைக்கு ஏதாவதுன்னா நாங்க பாத்துக்க மாட்டோமா? உன்னை யாரா கூப்பிட்டது? டேய் இவனை வெளில போக சொல்றா ஃபர்ஸ்ட், டென்ஷன் ஆகுது இவனை பார்த்தாலே.
ஏய் என்னடா ஓவரா பேசுறீங்க? உங்களெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு எது வேணாலும் பேசுவீங்களா? அதே வந்துட்டேன்டா.
அத்தடி இது யாரா பேய்? டேய் ஹரிஷே ஓடிடுறா.
டேய் லாலிபப்பு பேயிடா பேயிடா, ஓடுறா ஓடு ஓடு ஓடு.
ஆ நீ ஒரு ஆளுதான்ப்பா தைரியமானவன்.
நானா? ஐயோ பேய் பேய், கால் வேற தானா சிக்குதே. ஐயோ எந்த பக்கம் ஓடுறதுன்னு தெரியலையே, கால் ரெண்டு பின்னிட்டு போதே. ஐயோ இங்க ஓடி ஒளிஞ்சு போ. ஐயோ டேய் பேயிடா.
ஓஹோ ஓடுனா விட்டுருவனா? நான் என்ன உங்களை போல மனுஷனா? பேய்டா, அதை வந்துட்டேன் இருங்க.
டேய் ஹரிஷே அந்த பேய் இங்க தாண்டா வருது, இப்ப என்னடா பண்றது? மேல இருந்து கூச்சிடலாமா? ஐயோ கிட்ட வந்துட்டுறா.
ஏன்டா இப்படி பயந்து சாவுற? பேசாம இருடா, நம்ம என்னடா தப்பு பண்ணோம், அது நம்மள என்னடா பண்ண போகுது? வரட்டும் இரு, என்ன பண்ணுதுன்னு பாப்போம்.
டேய் நீங்க ரெண்டு பேரும் பயப்பட மாட்டீங்களா? அவ்வளோ தைரியமா உங்களுக்கு? இந்த பேயை பார்த்தும் பயப்படாம நிக்கிறீங்க.
நாங்க எதுக்கு உன்னை பார்த்து பயப்படணும்? நாங்க என்ன தப்பு பண்ணோம் சொல்லு. டேய் டேய் டேய், கொஞ்சம் அமைதியா இருங்கடா. நான் தான்டா bunty. சும்மாடா, அந்த பயலுங்களை ஏதாவது பண்ணணும்டா, அதுக்காக தான் அந்த வேஷம் போட்டு வந்திருக்கேன்.
டேய் bunty, என்னடா வேஷம் இது? கொஞ்ச நேரத்துல ஐயோ அடிவயிறே கலக்கிடுச்சுடா.
டேய் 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 டேய், அமைதியா இருங்கடா, கட்டி காட்டி கொடுத்துடாதீங்கடா. கொஞ்ச நேரம் என் கூட வாங்க. அவனுங்களை இந்த பேய் வேஷத்தை போட்டு என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. அவனுங்க பண்ணதுக்கெல்லாம் சேர்த்து பண்ண போறான். வாங்கடா என் கூட.
ஏய், எங்க ஓடி ஒளிஞ்சுக்கிட்டீங்க? ஒளிஞ்சுக்கிட்டா விட்டுருவானா? அந்த பேய்கிட்ட இருந்து நீங்க தப்பிச்சிட முடியுமா?
டேய் ஹரிஷே, பாத்தியாடா பண்டிய செமையா வேஷம் போட்டு வந்திருக்கான். எல்லாத்துக்கும் சேர்த்து செய்ய போறான். சீக்கிரம் வாடா, என்ன பண்றான்னு பாப்போம்.
ஓ, இங்கதான் ஒளிஞ்சிருக்காரா? அது சரி, ஒளிஞ்சிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு அவன் எங்க இருக்கான்? ஓ, மேல போயிட்டாரா? இவன் இங்க இருக்கட்டும். ஏய், மேல போனா விட்டுருவானா?
அடக்கடவுளே, இது என்ன ஒரே ஜம்பிள் மேல வந்துட்டு, ஆத்தாடி அம்மா முதுகு போயிடுச்சு. டேய் லாலிபப்பு, நீ நல்லா கீழே ஒளிஞ்சிட்டு சேஃபா இருக்கல. இங்க பாரு, என் முதுகு போயிடுச்சுடா.
<laughs> என்ன டைவு, தே வந்துட்டேன்டா. டேய், என்ன ரெண்டு பேரும் கீழே ஒளிஞ்சுக்கிட்டா விட்டுருவானா? என்கிட்ட இருந்து தப்பிச்சிட முடியுமா? இப்ப நீங்க ரெண்டு பேரும் வெளியில வரல, உங்க ரெண்டு பேருக்கும் உள்ளேயே வச்சு தண்டனை கொடுத்துருவேன். வாங்கடா வெளியில, டாகுங்களா வெளியில வாடா.
டேய் அஜய், காப்பாத்துறா. டேய் தர தரன்னு இழுத்துட்டு போகுதுடா.
நான் எங்க இருந்தடா காப்பாத்துறது? அடுத்து என்னதான்டா அது இழுத்துட்டு போவோம். ஐயோ டேய், இங்க பாருடா, நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சேடா.
ஏய் பாவிங்களா, நீங்க ரெண்டு பேரும் பண்ணுன பாவத்துக்கெல்லாம் தண்டனை என்னன்னு தெரியுமா? உங்க ரெண்டு பேரும் நரகத்துக்கு அழைச்சிட்டு போய் எண்ணெய் சட்டிலே போட்டு பொறிக்க போறேன்டா.
டேய் ஹரிஷே, எங்க பாத்தியா ரெண்டு பேரும் எப்படி கதறானுங்களே? வாடா வாடா, கிட்ட போய் பாப்போம் வாடா.
என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? வாயில்லா ஜீவனை போட்டு இப்படி கஷ்டப்படுத்துறீங்க. நீங்க ரெண்டு பேரும் பண்ண பாவத்துக்கு ஒழுங்கா பரிகாரம் பண்ணுங்க.
பை சார், பை சார், எங்களை மன்னிச்சிருங்க பை சார். இனிமே நாங்க எதுவும் தப்பு பண்ண மாட்டோம் பை சார். நாங்க பண்ணின பாவத்துக்கு என்ன பரிகாரம்னு சொல்லுங்க பை சார், நாங்க இப்பவே பண்ணிடுறோம். ஆமா ஆமா பை சார், சின்ன பசங்க ஏதோ தெரியாம பண்ணிருப்போம் பை சார், மன்னிச்சு விட்டுருங்க பை சார், ப்ளீஸ் பை சார்.
ஓ, ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்க ரெடி ஆயிட்டீங்களா? அப்ப சரி சரி, உங்களுக்கு நான் என்ன பரிகாரம்னு சொல்றேன். அங்க நிக்கிறானுங்களா ரெண்டு பேரு, அவனுங்க தான் உங்க குதிரையை காப்பாத்துறானுங்க. அது தெரியாம நீங்க அவனுங்களே திட்டுவீங்களா? அவனுங்க காலில் விழுந்து ஒழுங்கா ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்குறீங்க. அப்பதான் உங்களுக்கு தண்டனையை கொஞ்சம் குறைச்சு கொடுப்பேன்.
அட அவ்வளவுதானே பை சார், இப்ப பாருங்க நான் எப்படி மன்னிப்பு கேக்குறேன்னு. ஐயா சாமி மன்னிச்சிருப்பா. ஐயோ என்னையும் மன்னிச்சிருப்பா.
அட பாவீங்களா, என்னைய கீழே தள்ளி விடுறீங்களா? மன்னிப்பு கேட்க சொன்னா என்னைய கீழே தள்ளி விடுவீங்களா? இப்ப என்ன பண்றேன் பாருங்க, எழுந்துங்கடா ஒழுங்கா.
ஐயோ பேய் சார், சாரி பேய் சார், இந்த கிறுக்கு பையன் தெரியாம பண்ணிட்டான். டேய் ஹரிஷ், மன்னிச்சிட்டேன்னு சொல்லாண்டா, மன்னிச்சிட்டேன்னு சொல்லுடா ப்ளீஸ்டா. டேய் டேய் லாலிபப்பு, என்கிட்ட எதுக்குடா மன்னிப்பு கேக்குற? நீ உன் குதிரைகிட்ட போய் மன்னிப்பு கேளுடா. எழுந்துடுறா எழுந்துடுறா.
ஓ, நீங்க குதிரையை கம்பால் அடிச்சீங்களே, எங்கடா அந்த கம்பு? கம்பு எடுத்துருவாங்க உங்களை. இதோட விட்டா சரி வராது. அந்த கம்பு எடுத்துருவாடா யாராவது ஒருத்தவன்.
என்ன பேய் சார், நீங்க தான் பரிகாரம் சொன்னீங்க, பண்ணிட்டோம், காலில் விழுந்து மன்னிப்புலாம் கேட்டுட்டோம், அப்புறமா எதுக்கு தண்டனை கொடுக்குறீங்க? ப்ளீஸ் பேய் சார்.
டேய், ஒரு வாயில்லா ஜீவனை போட்டு அந்த அடி அடிச்சியே, அப்ப யோசிச்சியாடா அதுக்கு வலிக்குமா என்னான்னு?
இப்போ உனக்கு நான் மட்டும் வலிக்குதா? வாங்கிக்க, இங்க வா, இந்தா வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க. அது திருப்பி அடிக்காதுங்கிற தைரியம் தானே உங்களுக்கு. உங்களெல்லாம் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்தா தாண்டா புத்தி வரும்.
டேய் டேய் bunty, எங்க போடுறா? மாஸ்க் கீழே விழுந்துட்டா, எடுத்து போடுறா சீக்கிரம், அவனுங்க எழுந்திருக்கிறதுக்குள்ள. கிஷோரே, எப்படி நம்ம ஆக்டிங்க? இப்பதான்டா மனசு நிம்மதியா இருக்கு. இன்னொருத்தன் இருக்கான் பாக்கி.
பேய் சார், பேய் சார், என்ன பேய் சார், என்ன மட்டும் போட்டு இந்த அடி அடிக்கிறீங்க? எனக்கு முன்னாடி இவன் தான் குதிரையை அடி அடின்னு அடிச்சான், அவனுக்கு மட்டும் எந்த தண்டனையும் கிடையாதா? என்ன பேய் சார், இதெல்லாம் ஒரு நியாயமே கிடையாது பாத்துங்க.
ஓ, இவனும் குதிரை அடிச்சானா? அப்ப சரி, தண்டனைனா எல்லாருக்கும் சரியா கொடுத்துடணும்பா, அதுல எந்த குறையும் வைக்க கூடாது. இந்த வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க, போதுமா? இது போதுமா? இனிமே குதிரையை அடிப்பீங்களாடா? அடிப்பியா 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 சொல்லு. இனிமே ஏதாவது தப்பு பண்ணீங்க நான் வருவேங்கிற பயம் இருக்கணும் உங்களுக்கெல்லாம்.
கிஷோரே, இப்பதானே திருப்தியா இருக்கு. ரெண்டு பேரும் விட்டு வெளு வெளுன்னு வெளுத்தாச்சுடா.
அடே bunty, உன் மாஸ்க் கீழே விழுந்துட்டான், அங்க பாடுறா, அஜய் உன்னை பார்த்துட்டான்டா. bunty சீக்கிரம் எடுத்துட்டு வாடா, ஓடி போயிடலாம்.
என்னது பாத்துட்டாடா? அடப்பாவி, டேய் சீக்கிரம் வாங்கடா, வாங்க வாங்க.
ஹரிஷே வந்துடுறா, வேகமா வந்துடுறா.
அடப்பாவிங்களா, டேய் bunty, நீ தான் வேஷம் போட்டுட்டு எங்களை வந்து வெளு வெளுன்னு வெளுத்தியா? டேய் லாலிபப்பு எழுந்துடுறா.
டேய் அஜய், அந்த பேய் போயிட்டாடா. என்ன அடிடா சாமி, எங்க அப்பா கூட இந்த அடி அடிச்சதுலடா, செம்ம அடி அடிச்சிட்றா.
அட ஏன்டா நீ வேற, அது பேயும் இல்ல பூதம் இல்லடா. அந்த bunty பாய் தாண்டா வேஷம் போட்டு வந்து நம்மள வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க. பாத்தி அவனோட மாஸ்க் கிடக்க, இதை போட்டுட்டு வந்து தாண்டா நம்மள ஏமாத்திருக்கான் பேய் போல. டேய் இப்படி ஏமாந்துட்டோம் மேடா, செம்ம அடி அடிச்சுட்டான்டா. ஐயோ லாலிபப்பு வலிக்குதுடா.
அஜய், அவனை சும்மா விடக்கூடாதுடா, பழி வாங்கி அவனோட வாடா போவோம்.